Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளியாக ஜனநாயக போராளிகள் கட்சியின் துணைத் தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளருமான நகுலேசன் அவர்களுடனான செவ்வியாக அமைகின்றது. நகுலேசன் அவர்கள் ஒரு முன்னாள் போராளி, ஜனநாயக போராளிகள் கட்சியின் துணைத் தலைவராக இருக்கின்ற அதே வேளையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் இணைப்பாளராகவும் கடமையாற்றுகின்றார். அவரிடம் முன்னாள் போராளிகளின் ஜனநாயக கட்சி தொடர்பான இன்றைய நிலைப்பாடு தொடர்பாக கருத்துக்களை அறிந்து கொள்வோம். வாருங்கள், நகுலேஸ் அவர்களுடனான சந்திப்புக்குள் போவோம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக ஜனநாயக போராளிகள் கட்சியின் உபதலைவரான நகுலேஸ் அவர்களுடனான நேர்காணல் அமைகின்றது. ஜனநாயக போராளிகள் கட்சியின் உபதலைவர் திரு நகுலேஸ் அவர்களுடனான இன்றைய நேர்காணலில் நகுலேஸ், உங்களை பற்றி ஒரு அறிமுகம் செய்யுங்கள்.
எனது பெயர் நகுலேஸ். ஜனநாயக போராளிகள் கட்சியின் உப தலைவராக இருக்கிறேன். அதாவது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் என்னுடைய மக்களுக்கான சேவைகளை நான் செய்து கொண்டு வருகிறேன்.
ஜனநாயக போராளிகள் கட்சியின் தோற்றம், அதன் இன்றைய வளர்ச்சி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை குறிப்பிடுங்கள்.
நாங்கள் தடுப்பில் இருக்கும்போது எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தின் புனர்வாழ்வு அமைச்சால் சொல்லப்பட்ட விடயம், அதாவது அவர் நல்லவரோ கெட்டவரோ தெரியல, எனக்கு அந்த அந்த இது என்ற மனதை தொட்டது. நீங்கள் ஆயுதம் ஏந்தி போராடியது அரசாங்கத்துக்கு சட்டவிரோதம், அதால தான் நாங்கள் தடுத்து வைத்திருக்கிறோம். நீங்கள் வீட்டுக்கு போய் நீங்கள் அரசியல் ரீதியாக, அதாவது ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி நீங்கள் உங்களோட மக்களுக்கான தேவையோ உங்களோட மக்களுக்கு உதவி செய்கிறதாலோ அரசியல் கட்சி கட்சியை தொடங்கி கட்சி ஊடாக அரசியல் ரீதியாக நீங்கள் செய்யுங்க என்ற அந்த புனர்வாழ்வு அமைச்சு நாங்கள் புனர்வாழ்வில் இருக்கக்கூட சொல்லப்பட்டது எந்த மனதை தொட்டது. எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது அப்படி போகணுமென்று. அதே மாதிரி தான் மற்ற எங்களோட கட்சியில் இருக்கிற தலைவர், செயலாளர் அப்படி எங்களோட முன்னாள் போராளிகளுக்கும் ஒரு எண்ணம் இருந்திருக்கும் ஒரு கிடக்குது. அவங்கள ஒரு ஆரம்பத்தில் கட்சியை ஆரம்பிக்கும் போது நான் ஆரம்பித்த ஒரு ரெண்டு வருடத்தாலும் அந்த கட்சியில் சேர்ந்தேன். ஆரம்பிக்கும் போது அவங்கள ஒரு அரசியல் கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்ற பேரில் எங்களோட முன்னாள் போராளிகளை ஒன்று சேர்த்து நாங்கள் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் ஒன்று சேர்ந்தோம். ஒன்று சேர்ந்து நாங்கள் படிவங்கள் எல்லாம் போட்டு நாங்கள் ஒரு கட்சி கட்டமைப்பு ஊடாக நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறோம்.
ஜனநாயக போராளிகள் கட்சியில் இப்பொழுது எவ்வளவு அங்கத்தவர்களை நீங்கள் சேர்த்திருக்கின்றீர்கள்? ஜனநாயக போராளிகள் கட்சியின் அங்கத்தவர்கள் பற்றிய உங்களுடைய விவரங்களை குறிப்பிடுங்களேன்.
நாங்கள் விவரங்கள் என்ற ரீதியில் நாங்கள் குறிப்பிட முடியாது. எங்களோட முன்னாள் போராளிகள் அனைவரும் வந்து ஜனநாயக வழியில் ஜனநாயக போராளிகள் கட்சி தான். அவர்கள் ஒரு சில வந்து அவங்களோட அவங்களோட சொந்த பிரச்சனையால், அவங்களோட வாழ்வாதார பிரச்சனைகளால் அவங்க வந்து தனித்தனியே வேலை செய்கிறார்கள். போராளிகள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்கக்குள்ளே எங்களோட ஜனநாயக போராளிகள் கட்சி என்று பேர் வச்சதே எங்களோட ஒட்டுமொத்த போராளிகளுக்கு தான். எல்லாரும் யாரும் வந்து சேரலாம். எங்களோட போராளிகள் இடத்துல நிற்க வேண்டிய தேவையில்லை. இதுக்கு வந்து சேர்ந்து அரசியல் அந்த மக்களுக்கான, நாங்கள் மக்களுக்காகத்தான் போராட்டத்தில் இணைந்து கொண்டு நாங்கள் அதே போல் மக்களுக்கான உதவிகள் எங்களோட இருந்து இறந்தவர்கள தாய் தகப்பன் கஷ்டப்படுறார்கள். அவர்களுக்கான உதவிகளை நாங்கள் அரசியல் ரீதியாக நாங்களாக எங்களோட கையால் செய்ய வேண்டிய வேலை தான் இது. மற்ற அரசியல்வாதிகள்கிட்ட நாங்கள் போய் கைகாட்டி நிற்கிறது தேவையில்லை.
சரி சரி. இந்த ஜனநாயக போராளிகள் கட்சியின் கடந்த கால அரசியல் வரலாற்று நீங்கள் எதிர்பார்த்த அளவு உங்களுடைய கட்சி வளர்ச்சி அடைந்திருக்கின்றதா? முன்னாள் போராளிகள் உங்களுடைய கட்சிகளுடன் இணைந்திருக்கின்றார்களா? ஆனால் இதுவரை நடந்த தேர்தல்களில் உங்களால் வெற்றியீட்ட முடியவில்லை. ஏன் உங்களுடைய கட்சி வளர்ச்சி வீதம் குறைவாக இருக்கின்றது? தமிழர்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஒரு நிழல் கட்சியாக இருக்கின்ற உங்களினால் தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தபோது பாரிய ஆதரவு, தமிழ் தேசிய தளத்தில் பாரிய ஆதரவு இருந்தது. ஆனால் இன்று உங்களுடைய கட்சிக்கு ஏன் அவ்வாறான ஆதரவை உங்களால் திரட்ட முடியவில்லை?
எங்களுக்கு எங்கள் அரசியல்வாதிகள், அதாவது தமிழ் தேசியத்துக்குள் இருக்கிற அரசியல்வாதிகளை எங்களை முன்னுக்கு வராமல் பண்ணுறதுல அவங்க அக்கறையாக இருக்கிறார்கள். அவங்க மாத்திரமில்லை, எங்களை எங்களுக்கு எதிரானாக்கள் ஆராயம் இருக்கலாம். அவர்கள் வந்து ஒரு ஒரு போராளியை வந்து முன்னுக்கு கொண்டு வர்றதில் கொஞ்சம் தாமதம். அவங்கள என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எங்கள் தங்களோட ஆதரவை நாங்கள் பெற்றுருவோம், நாங்கள் நேர்மையாக செய்வோம் என்ற இதிலிருந்து அவங்க அவங்களால் உருவாக்கப்பட்டது தான் எங்களுக்குரிய அந்த பிழையான கருத்துக்கள் என்றது.
இது மக்களால் உருவாக்கப்படவில்லை. தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகளால் முன்னாள் போராளிகள் மீதான ஒரு தவறான அபிப்பிராயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்கின்றீர்கள்.
இல்லை இல்லை இல்லை, ஆமாம்
இப்போ மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற கேள்வி என்னவென்றால், சில அரசியல்வாதிகள் இந்த கேள்வியை முன்வைக்கின்றார்கள், உங்களால் இதுவரை எந்த ஆசனத்தையும் பெற பெற முடியவில்லை என்று. விடுதலை புலிகளின் வீழ்ச்சிக்கு பின்னர் ஜனநாயக போராளிகள் கட்சி எழுச்சி பெற்றது. அந்த ஜனநாயக போராளிகள் கட்சியினால் ஆரோக்கியமான ஒரு கட்டத்தை அடைய முடியவில்லை இதுவரைக்கும். இதற்கான காரணங்களுக்கு நீங்கள் என்ன தீர்வை கண்டிருக்கின்றீர்கள்?
ஆமாம். இதற்கு வந்து எங்களோட முன்னாள் போராளிகள் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்புகளை தர வேண்டி இருக்குது. புலம்பெயர்ந்த அவர்களோ இந்திய நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு ஒரு முன்னேற்றத்தை அவங்க எல்லாரும் சேர்ந்து மக்களும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை தர வேண்டும். நாங்கள் இந்த முதல் ஒரு தேர்தல் கேட்டு நாங்கள் ஆரம்பத்தில், அடுத்தது ரெண்டாவது தேர்தல் தான் இந்த பாராளுமன்ற தேர்தல். எங்களுக்கு போட் விழுந்திருக்குது. யாழ்ப்பாணத்தில் கேட்ட எங்களோட தலைவர் அதாவது வேந்தன், வேந்தனுக்கு பதினாலு போட் தான் குறைவு. எம்ஜிஆர் ஆறத்துக்கு பதினாறு பதினாலு போட்டால் துவக்கப்பட்டு இருக்கிறார். அடுத்த முறை எங்களோட மக்களுக்கு தெரியும் ஆறு செய்யக்கூடிய ஆட்கள் என்றது எங்களோட மக்களுக்கு தெரியும். மக்கள் போடுவார்கள், நாங்கள் ஒரு ஒரு அங்கீகாரம் பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
நீங்கள் இந்த முன்னாள் போராளிகளை கூட அணிதிரட்டுவதில் நீங்கள் ஒரு பாரிய வெற்றியை கண்டுகொள்ள முடியவில்லை என்ற ஒரு ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இந்த முன்னாள் போராளிகளை நீங்கள் கட்சி ரீதியாக அணிதிரட்டுவதில் ஏன் உங்களால் ஒரு கட்டத்தை எட்ட முடியவில்லை?
முதலாவது பிரச்சனை வாழ்வாதார பிரச்சனை. எங்களோட முன்னாள் போராளிகளுக்கு தற்போதைக்கு தங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்துவதற்கு அதுக்குரிய நிதிகள், அதுக்குரிய வாழ்வாதார பிரச்சனையை நோக்கித்தான் எங்களோட போராளிகள் போக வேண்டி கிடக்கு. நாங்களும் இன்றைக்கு இன்றைக்கு கடையோ எங்களோட தொழிலை செய்தால் தான் நாங்கள் எங்களோட குடும்பத்தை பார்க்கணும். அதே போன்று அவர்களும் அப்படி இருக்கிறார்கள். கட்டாயம் அவங்களுக்குரிய வாழ்வாதார பிரச்சனையை யார் முன்வாரது? எங்களோட புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்திருக்கிற அமைப்புகள் தான் அதை அவங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் முன்னேற்ற வேண்டும் எங்களோட கட்சியை பலப்படுத்த வேண்டும்.
இந்த புலம்பெயர் தேசத்தில் ஒரு அபிப்பிராயம் கருத்துருவாக்கம் இருக்கிறது. இந்த ஜேவிபி இயக்கம் கடந்த காலங்களில் இரண்டு தடவை புரட்சி செய்து அந்த இரண்டு தடவையும் அவை அழிக்கப்பட்டு அந்த ஜேவிபி கட்சியின் தலைவருடைய மரணம் நிகழ்ந்து மீண்டும் இன்று ஜேவிபி இயக்கம் ஒரு புது பொலிவுடன் எழுச்சி பெற்றிருக்கின்றது. அவ்வாறு முன் விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளினால் ஏன் அவ்வாறான ஒரு எழுச்சியை அடைய முடியவில்லை? அதற்கான ஒரு குறுந்தூர பயணத்தை கூட அவர்களினால் எட்ட முடியவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் என்ன விளக்கத்தை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
ஓம், நாங்கள் எங்களோட உரிமைக்காக போராடியவர்கள். நாங்கள் விரும்பி போராட்டத்தை விருப்பி நடந்தவில்லை. எங்களால் எங்களோட உரிமையை பெற்றெடுக்கிறதுக்காக நாங்கள் போராடிய நாங்கள். அவர்கள் அப்படி இல்லை, அவர்கள் அரசை கைப்பற்றுறது போராடியவர்கள்.
அவர்கள் அரசாங்கத்தை கைப்பற்றுவதற்காக போராடினார்கள், தமிழர்கள் உரிமைகளை கைப்பற்றுவதற்காக போராடினார்கள்.
எஸ், ஆமாம்.
இந்த முன்னாள் போராளிகள் தொடர்பாக ஒரு தவறான அபிப்பிராயத்தை தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் உருவாக்கி வருகின்றார்கள். முன்னாள் போராளிகளை சமூகத்தில் அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, சிறுமப்படுத்துகின்ற பணிகளை தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகள் முன்னெடுத்து வருகின்றது. ஒரு முன்னாள் போராளி ஒரு சமூகத்திலே ஒரு சின்ன வேலை திட்டத்தை செய்ய முற்பட்டார், அல்லது ஒரு முன்னாள் போராளி வர்த்தக ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூக சேவை ரீதியாகவும் சரி, ஒரு சின்ன முன்னேற்றகரமான ஒரு கட்டத்துக்கு வந்தால் அந்த போராளி மீது அவதூறுகளை ஏற்படுத்தி அந்த போராளியை சிறுமைப்படுத்தி அந்த போராளியை சமூகத்திலிருந்து மட்டம் தட்டுகின்ற முயற்சியில் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் ஈடுபடுகின்றார்கள். இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
காரணம் நாங்கள் சுருக்கமாக சொல்ல போனால் அவர்களை விட முன்னாள் போராளிகள் திறமைசாலிகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அதுக்கு கீழே நாங்கள் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே இருந்து கட்டுக்கோப்பாக வளர்ந்த நாங்கள் திறமைகள், அதாவது அனைத்தும் செய்ய தெரிந்தவர்கள். அதுக்காக அவர்களுக்கு தெரியும் இவர்களை முன்னேற விட்டால் தங்களோட வாழ்க்கை இல்லை என்பது. அதான் உண்மை.
இந்த முன்னாள் போராளிகள் புலம்பெயர் மக்களோடு இணைந்து ஏதாவது செயற்திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது அந்த புலம்பெயர் மக்கள் மீ புலம்பெயர் மக்களுக்கு இந்த முன்னாள் போராளிகள் மீ இது ஒரு தவறான ஒரு அபிப்பிராயத்தை புலம்பெயர் மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற வேலையில் இந்த அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள்.
ஓ அவர்கள் நான் இப்போ
அங்கே வெளிநாட்டில் இருக்கிற மக்களுக்கு இந்த முன்னாள் போராளிகள் பிழையானவர்கள் பிழையானவர்கள் இவர்கள் தவறானவர்கள் தவறானவர்கள் என்ற தோற்றப்பாட்டை இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் முன்னாள் போராளிகளோடு புலம்பெயர் சமூகத்தில் இருக்கின்ற மக்கள் இணைந்து வேலை செய்வதற்கு அச்சப்படுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இது என்ன காரணம்? இது இந்த உண்மையான நிலப்பாடு பற்றி நீங்கள் எங்களோட புலம்பெயர் மக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
அதாவது புலம்பெயரும் மக் மக்கள் என்று எங்களோடு இருந்தவர்களும் புலம்பெயர்ந்தவர்கள் தான். அவர்களுக்கு தெரியும். அவர்கள் செய்தியோ இவங்கள் சொல்றதை நம்பக்கூடாது. நேரடியாக வருவா நேரடியாக எங்களோடு கதைத்தால் மட்டும் அவர்களுக்கு உண்மை தெரியும். நாங்கள் என்ன செய்கிறோம் எது செய்கிறோம் என்று நேரடியாக கதைச்சா தெரியும். அவங்க எங்களோடு தொடர்பு கொண்டு, அதாவது எங்களோடு தொடர்பு கொண்டு அந்த குற்றச்சாட்டுகளை எங்கள்கிட்ட கேட்கலாம். நாங்கள் சொல்லுவோம்.
அவர்கள் அந்த உறவை தொடர்பை துண்டித்து விடுகின்றார்கள் அல்லவா இவர்களுடைய கதையை கேட்டு.
ஆமாம், அதுதான் நான் நான் சொன்னேன், எங்களை முன்னேற விடக்கூடாதுன்றதை வந்து எங்களை அரசியல் எங்களால் உருவாக்கப்பட்ட அரசியல்வாதிகள் நாங்கள் அந்த காலம் போராட்டத்தில் இருக்கக்குள்ள எங்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது. அந்த கூட்டமைப்புக்குள்ளே இருந்தே எங்களை பற்றி பிள்ளையாத்தான் கதைக்கிறார்கள்.
இந்த இதனால் முன்னாள் போராளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னாள் போராளிகளுடைய வளர்ச்சி மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக புலம்பெயர் மக்கள் இந்த அரசியல்வாதிகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
புலமையன்ற மக்கள் அதானே சொன்னேன், முதல் சொன்னேன், எங்களோட தொடர்பு கொண்டு உண்மை நிலைப்பாட்டை உண்மையின்படி கேட்ட கேட்பார்கள் என்றால் அவர்கள் அவர்களுக்கு தெரியும் இவர்கள் சொல்லுவது சரி என்று சொல்லி அப்போ சரியான முடிவு எடுப்பார்கள். ஒரு சிலர் எடுக்கிறார்கள் சரியான முடிவு, எங்களோடு சிலர் கதைப்பார்கள், சில வாழ்வாதார உதவிகளை எங்களோட முன்னாள் போராளிகளுக்கு செய்கிறார்கள். அதை நேரடியாக அவங்க வந்து பார்த்து செய்கிறார்கள். அதே போன்று நேரடியாக அவர்கள் தொடர்பு கொண்டு தான் இதுக்குரிய இதுகளை செய்ய வேண்டும்.
இந்த ரா முன்னாள் போராளிகளை இராணுவ புலனாய்வுத்துறையோடு தொடர்புபடுத்தி இந்த தமிழ் அரசியல்வாதிகள் நடுக கதைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆம்.
இது தொடர்பாக நீங்கள் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு என்ன செய்தியை சொல்ல விரும்புகிறீர்கள்?
என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு முதலாவது வந்து பயம். நான் அப்போதே குறிப்பிட்டது போல தான் எங்களை எப்படியோ என்ன சொல்லியோ எங்களை அமர்த்த வேணுன்றதில் உறுதியாக இருக்கிறார்கள். இராணுவ புலனாய்வு என்பார்கள். நாங்கள் எங்களை எந்த நேரமும் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறோம் அரசாங்கம். நாங்கள் காட்டி கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? அவங்களை அவங்கள்ட்ட காட்டி கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்களோட அரசியல் செயல்பாட்டை தான் அவர்கள் அரசியல் செயல்பாட்டை எங்களோட செயல்பாட்டே பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பப்ளிக்காக தான் செய்கிறோம். நாங்கள் ஒழிச்சு ஒன்றும் செய்யலை. நாங்கள் மீள் உருவாக்கமோ அதுகளோ ஒன்றும் செய்யலை,
முன்னாள் போராளிகள் ஜனநாயக வழி வழியில் மீளெழுச்சி அடைவதை தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் விரும்பவில்லை.
விரும்பவில்லை.
அவர்களுக்கு அது பெரிய இடையூறாகவும் அவர்களுடைய இருப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாகவும் கேள்விக்குறியாகவும் அமையும் என்பதால் அவர்கள் பயப்படுகின்றார்கள்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கட்சி ஆரம்பித்த போது உங்கள் ஆலோசகராக திரு வித்யாதரன் அவர்கள் உங்களுடன் இணைந்து பயணித்தார். தற்பொழுது வித்யாதரன் அவர்கள் உங்களுடைய கட்சியில் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றார்?
அவர் ஆரம்ப காலத்தில் எங்களோட கட்சியோடு இணைஞ்சு செயல்பட்டதில் தலைமை தாங்கி செயல்பட்டவர் செயல்பட்ட செயல்பட்டிருந்தார். நாங்கள் பிற்பாடு அவர் காலம் காலம் போய் கடந்த பிற்பாடு நாங்களாக எங்களோட கட்சிக்கு என்று ஒரு தலைவரை ஒரு போராளிய போராளிய போராளிகள் ஜனநாயக போராளிகள் சொன்னால் போராளியைத்தான் போட வேண்டி இருந்தது. நாங்கள் தலைவராக எங்களோட வேந்தன் தலைவராக இருக்கிறார். அப்படி போராளிகளாக இருக்கும்போது அவர் இப்போ எங்களோட கட்சியிலையும் இல்லை, எங்களோட ஆலோசனை குழுவிலையும் இல்லை, எங்களோட எந்த விதத்திலையும் எங்களுக்கு ஆதரவாக இல்லை.
இப்பொழுது ஊடகவியலாளர் வித்யாதரன் அவர்கள் ஜனநாயக போராளிகள் கட்சியின் எந்த பதவியிலும் எந்த செயற்பாடுகளிலும் இல்லை என்று கூறப்படுகிறது.
ஆமாம்
ஜனநாயக போராளிகள் கட்சி கடந்த காலத்தில் பல்வேறு கூட்டுகளுடன் இணைந்து அரசியல் பணிகளில் ஈடுபட்டது. இந்த கூட்டு முயற்சி, உங்களுடைய கூட்டு முயற்சிகள் பற்றியும் எதிர்கால கூட்டு முயற்சிகள் பற்றியும் கடந்த கால கூட்டு முயற்சியில் ஏற்பட்ட விளைவுகள் பற்றியும் நீங்கள் என்ன செய்தியை சொல்ல விரும்புகிறீர்கள் மக்களுக்கு?
ஆமாம். நாங்கள் கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்குள் த தமிழரசு கட்சிக்குள் ஒரு இணை கட்சியாக இருந்தது உண்மை. கடந்த ஐந்து வருட காலமாக அப்படி இருந்து நாங்கள் நாங்கள் ஒரு சீட் கூட, அதாவது தேர்தல் வந்தாலும் எங்களுக்கென்று ஒரு சீட் கூட எடுக்காமல் மக்களுக்கான சேவைகளை செய்யணும் என்று தமிழரசு கட்சியை வளர்த்தவர்களில் பங்கு எங்களுக்கும் இருக்குது. தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்த நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்களாக கடந்த வருடம் அவர்களாக அந்த கூட்டுக்குள்ளே இருந்து அவர்கள் தான் வெளியேறினால எங்களை பற்றி சிந்திக்க இல்லை, எங்களை எங்களை கட்சி ரீதியாக கூப்பிடவில்லை, அவர்களாக வெளியேறி சென்றார்கள். நான் எங்களுக்கு மாற்று நடவடிக்கை இல்லை. நான் கட்சிக்குள்ளே இருந்தாப்புலே இருக்கிறேன், ஆனால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயருக்குள் நாங்கள் ஒரு ஐந்து கட்சிகள் இருக்கிறோம். அதில் தான் கடந்த தேர்தலிலே நின்ற நாங்கள்.
எதிர்காலத்தில் தமிழரசு கட்சியுடன் நீங்கள் கூட்டு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நீங்கள் கருதுகின்றீர்களா? அதுக்கான முயற்சிகள்?
ஓமம் ஓமம் நாங்கள் எங்கட எண்ணம் எங்கட கருத்து ஒரு கட்சியாகத்தான் இருக்க வேணும். ஒரு கூட்டுக்குள்ளே எல்லா கட்சியும் ஒரே கூட்டுக்குள்ளே கொண்டு வரதான் எங்களோட குறிக்கோள். நாங்கள் இனி வரும் காலங்களில் கதை கதைத்து கொண்டிருக்கிறோம். எல்லா க கட்சிகளையும் ஒன்று சேர்த்து நாங்கள் தமிழருக்கான ஒரு தீர்வு திட்டத்துக்கு இப்போ இந்தியாவிலிருந்து வந்த தூதரர் என்ன சொல்கிறார், நீங்கள் பிரிஞ்சு நிற்கிறீர்கள் என்று. பிரிஞ்சு பிரிஞ்சு நின்றால் என்னென்று அவங்க ஒன்றாக நின்று தான் எங்களோட உரிமைகளை நாங்கள் பெற்றெடுக்க வேண்டி இருக்குது.
கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிய நீங்கள் தமிழரசு கட்சியோடு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோடு ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தீர்கள். அந்த பேச்சுவார்த்தையின் முடிவுகள் எவ்வாறு அமைந்திருந்தது?
அதை நான் தனிப்பட்ட ரீதியாக சிநேகபூர்வமாக மற்றது அவருக்கு வாழ்த்தி சொல்கிற ரீதியாக அவரோடு கதைத்த போது அவர் சொன்னார், ஓ ஓ ஓன் தம்பி நகுலேஸ், நாங்கள் போராளிகள் எல்லாரும் அங்கஞ்ச நிற்க தேவையில்லை, ஒன்றாக நிற்போம், ஒன்றாக நின்று நாங்கள் செய்வோம் என்று சொன்னவர். அதுக்கு பிறகு எனக்கு பதில் பிறகு எடுத்து கேட்டேன்னா, ஓ நீங்கள் வாங்கன்னு சொன்னவர். எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டுத்தான் போகணுமன்றது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது. அவர்களாக கூப்பிட்டார்கள் என்று சொன்னால் நாங்கள் எல்லா எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக பயணிப்போம்.
கிளிநொச்சி தமிழரசு கட்சி அலுவலகம் முன்னாள் போராளிகளுக்கு காத்திரமான ஒரு இடத்தை, அந்தஸ்தை வழங்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
உண்மையில் அவர்கள் தமிழ் மக்களுக்காக அரசியல் செய்கிறார்கள் என்று சொன்னால் முன்னாள் போராளிகளையும் மக்களையும் சேர்த்து கொண்டு தான் பயணிக்க வேண்டி கிடக்கிறது. பயணிக்க வேணும்.
அவர்கள் போராளிகளை கருவேப்பிலை கறிக்கு பயன்படுத்துகின்ற கருவேப்பிலையாக பயன்படுத்துகின்றார்கள் என்று சில போராளிகள் குற்றம் சுமத்துகின்றார்கள்.
இருக்கு இருக்குது ஒரு சில இடத்த இருக்குது. எல்லோரும் அப்படி அல்ல, ஒரு சிலர் இருக்கிறார்கள் அப்படித்தான்.
இந்த அண்மை காலங்களில் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலும் முன்னாள் போராளிகள் மட்டத்திலும் இந்த துயிலும் இல்லங்களுக்கு தேசிய ரீதியில் ஒரு பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும், அதில் அரசியல் கலப்பற்ற ஒரு துயிலுமில்ல பணிக்குழு உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்துருவாக்கம் எழுந்திருக்கின்றது. இதற்கு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது. தலைவரையும் மாவீரர்களையும் வைத்து அரசியல் செய்வதாக கூறப்படுகின்ற சில அரசியல் கட்சிகளிடமிருந்து இதற்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையை நீங்கள் எவ்வாறு கையாள போகின்றீர்கள்? உங்களுடைய கட்சி சார்பாக இந்த நிகழ்வை நீங்கள் எவ்வாறு கையாள போகின்றீர்கள் என்று நீங்கள் கூறுங்கள்.
அது சரி. மாவீரர் போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லி ஒரு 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 கட்டமைப்பு, அதாவது ஒரு கட்டமைப்பு உருவாகி இருக்கு இருக்குது. அது உண்மை. எங்களோட முன்னாள் போராளிகளால் அது உருவாக்கப்பட்டது. அது ஊடாகத்தான் நாங்கள் இனி மாவீரர் வாரங்கள், மாவீரர் துயிலும் இல்லங்களை செய்கிற என்ற ஒரு கருத்து பொருள் எல்லோரோட மனதிலையும் இருக்கிறது. அதுக்குள்ளே வந்து அரசியல்வாதியோ எம்பிகளோ போய் நின்று கொண்டு முன்னுக்கு நிற்க வேண்டிய தேவையில்லை. அவங்களோட தேவை இருக்குது. எப்படி தேவை இருக்குதுன்னு சொன்னால் இப்போ அதுக்குரிய அனுமதிகள் எடுத்து தரலாம். அதுக்குரிய அவங்க ஒரு பற்றாளர் தானே. அவங்க வந்து வேற்றாக்களில் எங்கட எங்கட மாவீரர்கள் சகோதரங்களும் இருக்கிறார்கள் எம்பிமாராக. சரியோ, அவங்க வந்து அதுக்குள்ளே வந்து நாங்கள் தான் செய்யணுமென்றது இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரையில்.
அப்படி என்றால் இந்த மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எடுத்த முயற்சிக்கு உங்கள் கட்சி சார்பாக நீங்கள் உத்தியோகபூர்வமான எந்த ஒரு அறிவித்தலையும் இதுவரை விடவில்லை. ஆகவே நீங்கள் இந்த திட்டத்தை ஆதரிப்பதாக இருந்தால் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எடுத்த இந்த முயற்சிக்கு உங்கள் கட்சி சார்பாக ஒரு பகிரங்க அறிக்கை ஒன்றை வெளியிடலாம் அல்லவா? அரசியல் கலப்பற்ற துயிலுமில்ல பணிக்குழு உருவாக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை பகிரங்கப்படுத்த முடியும் அல்லவா?
ஓ அது சம்பந்தமாக நான் தலைவர் செயலாளராக கதைச்சி கொண்டு அது சம்பந்தமாக நான் அறிக்கை விடுறதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம். எங்களுக்கு வந்து மாவீர போராளிகள் குடும்ப நலங்காப்பகம் என்ற ஒரு ஒரு இதுக்குள்ளே வந்தால் தான் அது ஒரு அங்கீகரிக்கப்பட்டு அவங்களே எல்லாம் அந்த மாவீர துயிலும் இல்லங்களை செய்கிறது என்றது விருப்பம். ஏன்னு சொன்னால் அதுக்குள்ள அரசியல் கலக்கக்கூடாதுன்ற ஒரு இது இருக்குத்தான். ஆனால் அரசியல் கலக்காமலும் செய்ய இயலாது. அதுக்காக அரசியல்வாதி தான் போய் நிற்கணும்னு இல்லை. அவங்க சில உதவிகள் செய்து கொடுக்கலாம், சில அனுமதிகள் எடுக்கலாம், பார்லிமெ பாராளுமன்ற ஊடாக ஒரு அனுமதியை எடுக்கலாம். அடுத்து இவங்கள் இந்த சங்கத்தை கொஞ்சம் அதுக்குரிய கிளாஸ் அதுக்குரிய மாவீரர் நினைவு கொண்ட என்ன நினைவுகளை நடத்தக்கூடியதுக்கு இவர்கள் தான் எம்பிமார் தான் வழி வைத்து கொடுக்க வேண்டிய ஆட்களாக இருப்பார்கள்.
கட்சி ரீதியாக ஒரு பகிரங்க அறிக்கையை இவ்விடயம் தொடர்பாக நீங்கள் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது செய்யலாம் அல்லவா?
ஓ கட்சி ரீதியாக தற்போதைக்கு நான் கதைத்திருக்கிறேன். தலைவர் செயலாளர் கதைத்திருக்கிறேன். அவர்கள் தான் விடுவார். எங்களோட பேச்சாளர் இருக்கிறார், அவர் விடுவார்ன்னு நம்புகிறேன். நான் இது சம்பந்தமாக கதைப்பேன்.
நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் கிழக்கு மாகாண அமைப்பாளராகவும் இருக்கின்றீர்கள். இந்த கிழக்கு மாகாணத்தில் முன்னாள் போராளிகளுடைய தற்போதைய சூழ்நிலை எவ்வாறு இருக்கின்றது, முன்னாள் போராளிகளுடைய வாழ்வாதாரம் அங்கு எவ்வாறு இருக்கின்றது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கூறுங்களேன்.
ஓ முன்னாள் போராளிகள் கணவர் கிழக்கு மாகாணத்தில் வெளிக்காட்ட முடியாமல் கணவர் கஷ்டப்படுறார்கள். சிலர் கால் கை இழந்து போய் நிற்கிறார்கள், கண் இழந்து போய் நிற்கிறார்கள், விழிப்புண் அடைந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு சிலர் நான் எங்களோடு கதைப்பவர் எங்களோட புலமைந்த அமைப்புகள் ஊடாக நாங்கள் சில உதவி திட்டங்கள் செய்து கொண்டு வரோம். எதிர்வரும் காலங்களிலும் அதை செய்து கொண்டு இருப்போம். மற்றும் முன்னாள் போராளிகள் கொஞ்சம் அச்சுறுத்தல், அதாவது நாங்கள் ஒரு சிலர் வந்து புனர்வாழ்வு என்ற போர்வைக்குள் ஒரு சிலர் இருக்கிறார்கள், ஒரு சிலர் அப்படி அல்ல. அதிலிருந்து அவங்களுக்கு வெளிக்காட்டுற தன்மைகள் குறைவாக இருக்கிறது.
இந்த மட்டக்களப்பை பொறுத்தளவில் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற புலம்பெயர் மக்கள் எப்போவுமே ஒரு தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்க் பார்க்கின்ற சூழ்நிலை இருந்திருக்கின்றது. உதாரணமாக அந்த கருணாவையும் பிள்ளையானையும் வைத்து அந்த மனநிலையில் மட்டக்களப்பு மக்களை புலம்பெயர் மக்கள் பார்க்கின்ற சூழல் இருந்திருக்கின்றது. ஆனால் அங்கு அங்கு இருக்கின்ற நிலைமை அப்படி அல்ல.
அப்படி இல்லை.
அங்கே இருக்கிற நிலைமை அப்படி இல்லை. தமிழ் தேசியத்தை ஆழமாக நேசிக்கின்ற வடக்கில் இருக்கிற மக்களை விட கிழக்கில் இருக்கின்ற மக்கள் தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் தமிழீழ தேசிய தலைவரையும் தமிழ் தேசியத்தையும் ஆழமாக நேசிக்கின்ற மக்கள் பலர் இருக்கின்றார்கள். ஏன் இந்த முரண்பட்ட நிலை புலம்பெயர் தேசங்களில் காணப்படுகிறது? யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை புலம்பெயர் தேசங்களில் காணப்படுகிறது. இதற்கு என்ன காரணம்?
காரணம் நீங்கள் சொன்னவர்கள் ரெண்டு பேரும் கருணா பிள்ளையான் போன்றவர்கள் வச்சுக்கொண்டு எல்லோரும் அப்படி இருப்பார்கள் என்றது மனநிலை தான் எங்கட அந்த சொல்லப்படுற ஆட்களுக்கு இருக்கிறது. ஆனால் அது அப்படி அல்ல. இம்முறை தேர்தலில் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ் தேசியம் வென்றது வந்து மட்டக்களப்பு மாவட்டம் தான் தமிழ் தேசியத்துக்கு.
யாழ்ப்பாணத்தில் கூட அந்த நிலை வர இல்லை.
யாழ்ப்பாணத்தில் கூட ம மக்கள் இந்த முறை யாருக்கு போட்டது? அது என்ன ஜேவிபிக்கு தான் போட்டது.
நான் மட்டக்களப்பில் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அதிக மக்கள் இருக்கின்றார்கள் என்பதை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அங்குள்ள மக்கள் நிரூபித்திருக்கின்றார்கள்.
ஆமாம்,
ஆகவே இந்த சூழலில் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற மக்கள் மட்டக்களப்பு மக்கள், அம்பாறை மக்கள் மீது தவறான ஒரு கண்ணோட்டத்தை பார்க்கக்கூடாது என்பதை இச்சந்தர்ப்பத்தில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லி வைக்கணும். ஓ ஓ
இதுவரை நேரமும் Thamilarin Arasiyal Kural ஊடகத்துடன் ஒன்றித்திருந்த ஜனநாயக போராளிகள் கட்சியின் உபதலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களுக்கான இணைப்பாளருமாகிய நகுலேஸ் அவர்களுக்கு Thamilarin Arasiyal Kural சார்பிலும் நேயர்கள் சார்பிலும் நன்றி கூறுகின்றேன்.
அந்த Thamilarin Arasiyal Kural நிர்வாகத்துக்கும் நேர்களுக்கும், அதாவது தமிழர் தமிழர் அரசியல் குரலை முன்னெடுத்து செல்கிற நேர்களுக்கும் அதுக்குரிய நிர்வாகத்துக்கும் உங்களுக்குமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s. சசிகரன்.